வணக்கம் மக்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தமிழ்நாடு வனத்துறையில் புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா வந்து உதவியாளர் பணி. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அது என்ன எஜுகேஷன் தேவை, அப்புறம் எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ இதோட லாஸ்ட் டேட், நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் இன்னும் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவாக தான் அந்த போஸ்ட் ஃபுல்லாகவே டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை பிடிஎஃபாக வேணா நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஃபார்மெட்டில் வேணுமோ ஜஸ்ட் அது மேலே நீங்கள் ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு டவுன்லோட் ஆக தான் கொடுத்துருப்போம். எல்லாமே கூகுள் டிரைவில் தான் நம்ம கொடுத்துருப்போம். அதனால் நீங்கள் தைரியமாக எந்த அப்ளிகேஷன் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் ஒரு கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. நீங்கள் இது ஒரு வெப்சைட்டில் போயிட்டு தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணோன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ள வந்துடுவீங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் மக்களே. இந்த கிளிக் பண்ணுங்க. நீங்கள் வந்து சைன் அப் பண்ணி உள்ளே போய் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டா நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணி பாருங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.